தமிழில் ஒரு பழமொழி இருக்குது, ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும் அப்படின்றது. இது யாருக்கு பொருந்தோ இல்லையோ, அரசியல்வாதிகளுக்கு கண்டிப்பாக பொருந்தும். ஏன்னா இந்த வார்த்தையினாலையும் பேச்சினாலையும் தான் நிறைய பேர் இந்த செல்வாக்கை அடைஞ்சிருக்காங்க, உயர்ந்திருக்காங்க. உதாரணத்துக்கு முன்னாள் முதலமைச்சர்கள் பேரறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதே மாதிரி இந்த பேச்சாலே சீரழிஞ்சவங்க, அதனால் செல்வாக்கு இழந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திரு விஜயகாந்த் அவர்கள், எச் ராஜா மற்றும் பலர் பார்த்திங்கன்னா தங்களுடைய பேச்சாலே ட்ரோலாகி செல்வாக்கு இழந்து நிற்கிறாங்க. அந்த மாதிரி தன்னுடைய பேச்சால் சிக்கி சின்ன பின்னமாக இருக்கிற நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் பொறுப்பாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அவர் என்ன பேசுகிறாருன்ற வீடியோ பாருங்கள்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எதுக்குப்பா?
நான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன்.
கட்சியா? நினைச்சேன். நான் அப்பவே சொன்னேன் மூஞ்சிய பார்த்தா சரியில்லைன்னு, கேட்டியா?
ஐயா, என்ன நீங்க எது வேணாலும் திட்டுங்க, ஆனா என் தம்பியை மட்டும் திட்டாதீங்க. அவன் தான் என் வாழ்க்கைக்கு வழிகாட்டி, தேவதூதன் அனுப்பிய தேவதூதன். நான் வர்றேங்க. வாடா தம்பி, நம்ம கட்சி வேலைய ஆரம்பிப்போம். பொறாம புடிச்சு உலகண்டா.
ஒரு நம்மளுடைய நிர்வாகி இன்னைக்கு மீட்டிங்ல அதை கூட பேசினேன். அந்த நிர்வாகி பாத்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி எனக்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ரெண்டு நாள் லீவ் வேணும் முதலாளி அப்படின்னு கேட்கும்போது, ஏன்டா எவ்வளவு ஒரு முக்கியமான நாளே நீ இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு லீவ் கேட்கற?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
எனக்கு தெரியாது முதலாளி, இருபத்தி ஆறும் இருபத்தி ஏழு என் தலைவனை நான் இருபத்தி ஏழாம் தேதி போய் பார்க்கணும், நீ சாயங்காலமே எனக்கு லீவை கொடு.
என்னது இது?
என் leave letter two days leave வேணும்.
எதுக்கு?
என் பர்சனல் மேட்டர்.
கொடு அப்படின்னு உடனே, ஏன்டா நான் போனஸ் கொடுக்க மாட்டேன், சம்பளம் கொடுக்க மாட்டேன் தெரியணும், உன் போனஸும் வேணாம் உன் சம்பளமும் வேணாம்,
லீவு கிடையாது, கொடுக்காதாம. Vicky, no leave.
I am sorry.
இது அது
நான் வேலையை ரிசைன் பண்றேன்.
ரிசைனா?
ஆமா, என் கணக்கு வழக்கு பத்தி செட்டில் பண்ணுங்க.
ஆனா என் தலைவன் என்னை அழைச்சிட்டான், என் தலைவன் என்னைய பார்க்கணும், அந்த முகத்தை நான் பார்க்கணும்.
உங்க முகத்தை பார்க்கணுமே, உங்க முகத்தை பார்க்கணுமே, முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே.
அதனால நீ பதினஞ்சு பதினாறு வருஷம் உன்கிட்ட வேலை செஞ்ச, உனக்கு இஷ்டம் தான் நீ போனஸ் கொடு, வேலை கொடு, இல்லைன்னா எனக்கு என் தலைவன் இருக்கிறான், நான் அங்க போய் பார்த்துக்கிறேன் சொல்லக்கூட நிர்வாகி தான் நம்மளுடைய நிர்வாகிகள்.
நீ உணர்ச்சி வசத்தை அடக்கு, சென்டிமெண்ட கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது.
குறிப்பாக புஸ்ஸி ஆனந்தை பற்றி பேசணுன்னா அவர் ஒரு சிறந்த அரசியல்வாதி இல்லை, அரசியல் மேடையில் பேசி பழக்கமானதில்லை. ஒருவேளை இந்த டிஎம்கே ஏடிஎம்கேல பேச்சாளர் இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு பேசி அப்படி பழக்கப்பட்டவர் இல்லை. ஏதோ விஜய்க்கு ஒரு பொறுப்பாளர் வந்து சில விஷயங்களை ஒருங்கிணைக்கிறார் தவிர சிறந்த மேடை பேச்சாளரோ கருத்துக்களையோ விவாதங்களையோ அவர் கலந்து கொண்டவர் இல்லை. அதனால் அவர் அப்படி உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டார், அது குறை தான். இருந்தாலும் இதே மாதிரி நீடித்தா பிற்காலத்தில் விஜய்க்கு கெட்ட பேர், அந்த கட்சிக்கு கெட்ட பேர். ஏன்னா பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. உண்மையாகவே இந்த விவாத மேடையில் பார்த்தீங்கன்னா விஜய் சார்பாக வந்து நிறைய நல்லா பேசுகிறாங்க. அவங்கள யாரோ ஒருத்தர் பேச வைக்கலாம். எல்லாத்துக்குமே புஸ்ஸி ஆனந்த் அவர் ஒருத்தர் தான் தெரிகிறார். இன்னும் அடுத்த கட்ட லெவலில் பேச்சாளர்களை பேச வைக்கணும், கட்சியை வளர்க்கணும். விஜய் பேசணும், இல்லைன்னா டேரெக்டாக விஜயே பேசணும். விஜய் பேசாமல் மௌனமாக அமைதியாக வார்த்தைகளை அளந்து பேசினா தப்பிச்சு வராரு. அவரும் வந்து பேசினா தான் மாட்ட போகிறாரு. இனிமேல் அவர் நிறைய பேசினா தான் கட்சி வளர்க்க முடியும். இந்த புஸ்ஸி ஆனந்த் பேசினா நிச்சயமாக கட்சிக்கு ஒரு பின்னடைவாக தான் இருக்கும். ஏன்னா அவருக்கு பேச தெரியல, பேச்சு அனுபவம் இல்லை. ஓகே, விஜய்க்கு நல்ல ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்குது, சினிமாவுடைய பேஸ் இருக்குது, அடிப்படை ஸ்டார்டிங் நல்லா இருக்குது. இப்போ தொடர்ந்து கொண்டு போனோன்னா அவருடைய கருத்து என்ன, அவர் கருத்து வச்சுருக்காரு, கட்சியினுடைய கொள்கை, இதை பற்றி நிறைய பேசணும். நிறைய பேச்சாளர்களை பேசி அந்த கட்சியை முன்னுக்கு கொண்டு போகணும். இனிமேல் இந்த மாதிரி தப்பு நடக்காதுன்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் அதை ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கே மாற்றினாங்க. அதுக்கப்புறம் அவருடைய ஃபோட்டோவில் பொட்டு இருந்துச்சு, அதை மாற்றினார். நிறைய விஷயங்கள் பப்ளிக் என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க அதுக்கேற்ற மாதிரி மாற்றிட்டு வராங்க. அதே மாதிரி இந்த பப்ளிக் பயங்கரமாக ரியாக்ட் பண்ணிக்கிறாங்க புஸ்ஸி ஆனந்த் பேசுறது. முக்கியமாக வரும் நாட்களில், அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டியில் மிகப்பெரிய மாநாடு நடக்குது. அந்த மாநாடு எப்படி வெற்றிகரமாக முடிக்க போகிறாங்க, எப்படி அவங்க கட்டுக்கோப்பாக இருக்க போகிறாங்க ரசிகர்கள் வரும்போது. ஏன்னா மற்ற கட்சிகள் பண்ணுறதை விட இவங்க இவ்வளோ தெளிவாகவும் எந்த அளவுக்கு அவங்க ரெஸ்பான்சிபிளாக பொறுப்பாக இருக்க போகிறாங்க அப்படின்றத எல்லாமே மக்கள் பார்க்க ரெடியாக இருக்காங்க. அதில் எதனா தவறு ஆச்சுன்னா அதை வச்சு அவங்கள விமர்சனம் பண்ணுறதுக்கோ காலி பண்ணுறதுக்கோ பல சட்ட ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கோ நிறைய காரணங்கள். ஏன்னா எல்லா வாலிபர் இளைஞர்கள் ரொம்ப உற்சாகத்தில் இருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. அதை விட முக்கியமாக விஜய் அந்த மாநாட்டில் அவருடைய கட்சியினுடைய கொள்கை திட்டங்கள் அதெல்லாம் பேச போகிறாரு, சொல்ல போகிறாரு. அதுதான் முக்கியம். அந்த கொள்கை திட்டங்களை பார்த்து அதுக்கப்புறம் நம்ம அவரை பற்றி விமர்சனம் பண்ணலாம். கூடுதலாக ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த மாநாடு நடக்கக்கூடிய தேதிகளில் அதிகமான கனமழை புயல் வருவதாக வானிலை எச்சரிப்பு கொடுத்துருக்காங்க. அதையும் மீறி நாங்கள் நடத்துவோம், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது வந்து மனுஷனுடைய மக்களுடைய உயிர்கள் அக்கறை இல்லாமல் இவங்க மாநாடு வெற்றி பெறணும், அதுதான் ஒரு முக்கியம் அப்படின்ற மாதிரி ஒரு தோரணையில் போகுது. அதுவும் பெரிய விமர்சனத்துக்குள்ளாக மாறி வந்துட்டுருக்கு. அதனால் இந்த மாநாடே ஒரு பெரும் சர்ச்சையாக இருக்குது. சர்ச்சை மேலே சர்ச்சை விஜய்க்கு வந்துட்டுருக்குது. இந்த தடைகள்லாம் மீறி அவர் எப்படி நடத்த போகிறாரு, எப்படி ஜெயிக்க போகிறாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். மாநாடு வெற்றி அடைய நம்முடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் பேசின கருத்துக்கு மாற்று கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.